ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இசைத்தமிழ் ரெடிமேட் ஸ்டோரில் சட்டை வந்து 40, 42, 44, 300 ரூவாய்க்கு தர வேண்டிய சட்டை. இது ஓப்பனாக உண்மையை சொல்லி விற்கிறேன். ஒரு வருஷம் ஆச்சு, அதனால் 200 ரூவாய்க்கு தரேன். வந்து வாங்கிக்கிங்க. இந்த ஆஃபரு, இந்த சட்டை ஆகிறதுக்காட்டி வந்து வாங்கிக்கிங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். 250 ரூபா விற்க வேண்டிய சட்டை அரை கை 120 ரூபாயும் முழு கை 150 ரூபாயும் தரேன். ஏன்னா இது வாங்கி ஒரு வருஷம் ஆனதுனால. ஓப்பனாக, ஓப்பன் the door, எதுவுமே ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் இது 250 ரூபாய்க்கு விற்கணும். அரைக்கை வந்து 120 ரூபா, முழுக்கை 150 ரூபா. சைஸு 44, 38, 38, இது ரெண்டும் 44. ஆகிறதுக்கு முன்னாடி முந்திக்குங்க. 40, இது சைஸு 40, இது சைஸு 38. ஃபுல் கை 150 ரூபா ஆஃபரு, அதிரடி ஆஃபரு இசைத்தமிழ் ரெடிமேட் ஸ்டோரில். 36 சைஸு, முழுக்கை வந்து 150, அரைக்கை 120. ஒரு வருஷம் ஆகி விற்காதனால.